ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பஸ்ஸிலே செல்லப்படும் போது அவன் இத்தகைய ஆக்சிடென்ட் ஆனான் என்றாலும் அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்து கொண்ட பின் நாம் பஸ்ஸிலே செல்லும் போது இந்த உணர்வின் இயக்கமே அதிகரிக்கின்றது. அதிகரித்த உணர்கொண்டு நாம் டிரைவரை உற்று நோக்கினோம் என்றால் அவரின் எண்ணத்தில் அதிகரிக்க அவரை டிரைவர் நாம் உற்று நோக்க நமக்கு தக்கவாறு அவனின் உணர்வின் தன்மையை அந்த தன்னுடைய ஸ்டேரிங்கை திருப்ப வைத்துவிடும். பின் நாம் எதை அஞ்சியிருந்தோமோ இதை போல நாம் எண்ணியதை அங்கே நிறைவேற்றி ஆக்சிடென்ட் ஆகும். அந்த ஆக்சிடென்ட் ஆகும் போது நாம் எதை எண்ணி வலுப்பெற்றோமோ அதன் நிலை கொண்டு மற்றவருக்கு அடி இருக்காது. நாம் கற்றுணர்ந்த நாம் அறிந்த படித்து இந்த உணர்வின் பய அலைகள் வந்த பின் அதற்கு தக்கவாறே நம்முடைய ஆக்சிடென்ட் மோதலும் அதில் நமக்கு அந்த காயங்கள் ஏற்படுவது இருக்கும். இதை பார்க்கலாம். குழந்தைகள் ஒன்றும் அறியாத நிலைகள் இருக்கும்போது எத்தனை ஆக்சிடென்ட் இருந்தாலும் குழந்தைகள் தப்பிவிட்டது என்று கேட்கலாம். ஒரு சமயம் நாம் திண்டுக்கல்லில் சென்று கொண்டிருக்கும் போது அங்கே குரு காட்டிய அறுவழியில் ஒரு குழந்தையை எடுத்து தண்டவாளத்தை தாண்டுகின்றது கண்ணிலே பார்க்கின்றேன். அப்போது குருவும் கூட இருக்கின்றார். அப்ப குருவின் கூட இருக்கும்போது நடந்தேதான் அப்போ பயணத்தை செய்கின்றோம். அப்ப நம்ம குருநாதர் காட்டுகின்றார், இதனுடைய இயல்பின் வழி இதனின் உடலில் இதை போன்ற இறந்த ஆன்மா அதில் உண்டு, அதை அழைத்துச் செல்வது பார் என்கிறார். இது கண்ணுற்று வாங்கி சொன்னார். அதாவது ஒரு அச்சத்தால் ஆட்சினான அந்த உணர்வின் தன்மை கொண்டு இதன் உடலிலே பற்ற பின் இது ட்ரெயின் வருவதை தெரிகின்றது. இதை கடந்து செல்ல அதே ஈர்ப்பின் தன்மை கொண்டாடுகின்றது. கொண்டந்த பின் அது எவ்வாறு அடிபட்டதோ அதே நிலைகள் கொண்டு இது சுக்கு நூறாக தசைகள் சிதைந்து விட்டது. இது சிதைந்த நிலைகள் இது உடலில் இயந்த இது நுகர்ந்த உணர்வுகள் அதனுடைய சரீரத்தையும் காட்டுகின்றார் எமது குருநாதர். அதற்கு முன் அடிப்பட்ட இந்த உணர்வுகள் இதனுக்குள் பட்ட பின் அதன் எப்படி அஞ்சி உணர்வின் பதறியதோ வண்டி வருவதும் தெரிகின்றது. பதற்றின் ஈர்ப்பின் நிலைகள் எப்படி ஊடுருவி செல்லுகின்றது என்று பாருந்தார். ஆனாலும் அது குழந்தை கையிலே வைத்திருக்கும் இந்த குழந்தை நடு தண்டவாளத்தில் விழுந்து விடுகின்றது. இதை கண்ணுற்று பார்க்க சொன்னார். காரணம், இதனுடைய பிழைகள் நிலைகள் இவ்வாறு இருக்கும், அதன் உணர்வின் செயல்கள் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை உற்று காண்பிக்கின்றார். ஏனென்றால் இது உங்களுக்கு எமது குருநாதர் உற்று நோக்கி உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு என்ற நிலைகள் தெளிவாக காட்டியதுதான் உங்களிடம் நான் சொல்லுகின்றேன். ஆக அவர் குருநாதர் இதற்கென்று என்னை வேக வேகமாக அவசரமாக அழைத்துக் கொண்டு வருகிறார். அதை பார்க்கப்படும் போது இரண்டு உணர்வுகள் எவ்வாறு இயக்குகிறது என்று காண்பிக்கின்றார். அது எவ்வாறு இந்த உணர்வுகள் இயக்குகிறது என்ற நிலையும் அதை காட்டுகின்றார்.
ஆக அதே நிலைகள் ஏன் இதை காக்கக்கூடாது என்று கேட்டேன். அதனை உணர்வின் செயலாக அதை செல்லுகின்றது. இருப்பினும் அது அதனுடைய உயிரான்மா அது வெளி செல்லுகின்றது. ஆக எதை செய்தாலும் இந்த ஆன்மா இன்னொரு உடலுக்குள் புகதான் செய்யும். அந்த ஆன்மா இந்த உடலில் புகுந்தது போல இன்னொரு உடலில் புகுந்து அது செய்யும். ஆனால் அந்த உடலில் இருக்கும் போதே அந்த ஆன்மா அந்த உடலின் தன்மை எந்த ஆன்மாவாக தனக்குள் மாற்றிக்கொள்ளுகின்றதோ அதை தான் அது மாற்ற முடியுமே தவிர நான் மாற்றுவேன் நீ மாற்றுவேன் என்று இல்லை. அதை தாயின் கருவில் இருக்கும்போது இத்தகைய மாற்றத்தின் நிலைகள் கொண்டு தாய் தன் எண்ணத்தால் காத்திட வேண்டும் என்ற உயர்ந்த ஞானியின் தத்துவத்தை அதை எடுத்திருந்தால் அதன் உடலிலே இந்த கரு பதிவு அந்த உணர்வின் தன்மை பதிவு இருந்தால் இன்றை காக்கும். இன்றை நீ அதை செய்ய முடியாது என்ற இந்த உண்மையும் காட்டுகின்றார். ஆகவே இன்றை நீ செய்ய வேண்டும் என்றாலும் அது உனக்கு முன் இது காற்றுணர்ந்து இந்த உணர்வின் செயலாகப்படும் எதிர்மறையாகி இதை காத்திடும் நிலையும் வரும். அது உன்னிடம் கேட்டிருந்தாலோ அல்லது என்னிடம் பேசியிருந்தாலோ உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று ஏங்கியிருந்தாலோ இந்த பதிவின் தன்மை இருந்தால்தான் நாங்கள் காக்க முடியும். இதெல்லாம் தெளிவாக எடுத்துக்காட்டினர். விபத்தில் சிக்குவது ஏன் நாம் நீங்கள் கேள்வி கேட்பது போன்றுதான் என் குருநாதரிடத்தில் நான் கேள்வி கேட்டது. ஆக விபத்தாகிறது என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள், உணர்வின் தன்மை காட்டுகின்றீர்கள், இது ஏன் நீங்கள் காக்கக்கூடாது என்று. காப்பது நமதல்ல, அறிந்து கொள்ளும் நிலைகள் வரும், தன்னை காத்துக் கொள்ள முடியும். அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த உணர்வின் தன்மை அதற்குள் அவர்கள் பதிவாக்கியிருக்க வேண்டும். தாயின் நிலைகள் அது பதிவாகியிருக்க வேண்டும். இன்றைய வாழ்க்கையில் இதை போன்ற ஞானிகளிடம் யாராவது அந்த நல்ல வாக்கினை கொடுத்தால் இந்த வாக்கு அதை காக்கும். இதைதான் அங்கே தெளிவாக காட்டினார். ஆக இதை போல செல்லப்படும் போது அந்த குழந்தை அறியாத்தன்மை இதனுடைய நிலைகளும் தெரியாது. ஆக இதை போல நடு தண்டவாளத்தில் இது கடந்து சென்ற பின் அந்த உணர்வின் தோற்றமும் மற்ற நிலைகளும் இந்த தாயின் கருவில இருக்கப்படும் போது அந்த குழந்தை அது எத்தகைய நிலைகள் சில இதை போல சில ஞானிகளுடைய நிலைகளையும் அது கேட்டுணர்ந்த உணர்வுகளில் கொஞ்சம் யாசகத்துக்காக வேண்டி ஒரு மந்திரவாதி தான். ஆனாலும் நாம் மந்திரவாதி என்று சொல்ல முடியாது. சாது என்ற நிலைகள் அவர் வரப்படும் போது தக்க தரத்தில் கருவாக இருக்க போகும்போது அதை யாசிக்கும் போது அது கொடுத்தது. ஆனால் கொடுத்த உணர்வுகள் அதனுடைய கருவில் இருந்த குழந்தைக்கு உதவி இருக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் அவர் எந்த கருவின் தன்மை உருவாக்கினாரோ அந்த உணர்வின் தன்மை தனக்கு வேண்டிய உணர்வை அதை எடுத்துக்கொண்டது. சொல்றது உங்களுக்கு அர்த்தமாகுதுங்களா? அர்த்தமாகுதுங்களா உங்களுக்கு? ஆகையினால்தான் எந்த ஒரு உடலின் நஞ்சை பிரித்தெடுத்து உணர்வின் தன்மை சக்தி ஏற்றினதோ அந்த சக்தியின் தன்மை கொண்ட இவர் ஆசீர்வாதமான தாய்க்கு ஊழ்வினையாகி, ஆனால் அவர் கொடுத்த சக்தியினுடைய கருவுக்குள்ளிருந்து அதை காத்தது.
ஆனால் அதே சமயம் இதனை எடுத்துக்கொண்ட நிலைகள் எதை மந்திர வழி கொண்டு எடுத்தானோ இது மந்திரவாதிக்கு இது போய் சேரும். இது அலறிய உணர்வுகள் கொண்டு இங்கே எடுத்து தன் வலுவின் தன்மை கொண்டு எவ்வாறு செய்கிறார் என்ற நிலையும் இதையும் விவரித்து காட்டினார். ஆனால் ஒரே செயலில் எத்தனை நிலைகள் பொருந்தி உள்ளது என்ற நிலையை எமது குருநாதர் காட்டிய நிலைகளுக்கு தான் நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் யாரும் நாம் தீங்கு செய்யவில்லை, சந்தர்ப்பத்தால் பிறரை பார்க்கும் உணர்வுகள் நமக்குள் எவ்வாறு பதிவாகின்றது, பதிவான உணர்வின் தன்மை நமக்குள் ஆக நாம் குழம்பில் எவ்வாறு அதிக காரமாயிட்டால் காரத்தின் சுவையாகவும் உப்பு அதிகரித்து விட்டால் உப்பின் செயலாகவும் மாறுவது போன்று நமது வாழ்க்கையில் எதை முன்னணியில் அதிகரிக்கின்றதோ அதனின் செயலமாக நம் உணர்வின் தன்மை மாற்றி எவ்வாறு இயக்குகின்றது, இதிலிருந்து மனிதன் எவ்வாறு மீள வேண்டும் என்றுதான் இதை காட்டினார். நான் எதை என் குருநாதர் கூட அழைத்து சென்று ஒவ்வொரு நிலைகளும் தெளிவாக எடுத்து உரைக்கின்றார்.